வாழ்க்கைன்னு இருந்தால் சில பல கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. அதை ஒரு சில பேர் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் அப்படியே மனசுடைஞ்சு உட்காந்துருவாங்க. எனக்கு அப்படி தான், சின்னதாக ஏதாவது நடந்தாலுமே மனசு ரொம்பவே கஷ்டமாயிடும். ஆளே டவுன் ஆகிடுவேன், யார்கிட்டையுமே பேச மாட்டேன், அப்படி தான் இருப்பேன். இனி ஆனால் எல்லாத்தையுமே மாற்றிக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இனி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு காலையிலே வாஷிங் மிஷினில் துணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தான் ஆரம்பித்தேன். லைட்டாக ஜன்னலை திறந்து பார்த்தேன், பூ எதுவும் பூத்துருக்கான்னு பார்த்தா ரோஜா பூ ஒரு 5 பூ பூத்துருந்துச்சு. சரி பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்தேன். நான் தான் அரை மணி நேரம் ஆயிடுச்சு அதை சுற்றி பார்க்குறதுக்கே. எனக்கு அழகாக இருந்துச்சு எல்லா செடியுமே. இந்த அவரைக்காய் செடியில் அவ்வளோ பூ வச்சிருந்துச்சி. எவ்வளோ காய் காய்க்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கிறதுலே இந்த கரும்பு தான் நல்லா செல்வ செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கு. அப்படியே ரோஜா பூவை பறிச்சுட்டு இந்த தாத்தா கடையில் வாங்கின ரோஜா மட்டும் என்னவோ பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரியே இருக்குது. இது பூக்குமா பூக்காதா என்னன்னே தெரியல. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு கீரையெல்லாம் பார்த்துட்டு பூவை பறிச்சுட்டு கீழே போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.